என்னுடைய பெயர் ஆர் ஸ்பிஷாஸ்ரீ. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் மிஸ் கதை சொன்னாங்கள். அந்த கதை பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நான் அதை பற்றி கூற வந்துள்ளேன். கருப்பு என்பது எருமை. எருமை ஹெட்டிங் பிடிச்சிருக்கு. எருமை தன்னுடைய கலர் பிளாக் கலரில் இருக்குன்னு என்று அது வந்து எல்லாரும் கருப்பி கருப்பி என்று கூப்பிட்டார்கள். அதனால் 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 வந்து நடு காட்டுக்குள்ளே போணுச்சான். அந்த நடு காட்டுக்குள்ளே வந்து ராணிக்கிட்ட கேட்டுச்சான். ராணி ராணி என்னோட கலர் வந்து ரெட் கலரில் மாற்றுங்க அப்படின்ட்டு கேட்டுச்சான். அதுக்கு வந்துட்டு சரி நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலரில் மாற்றிடுச்சான். ஐயா நான் கலர் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஐயா நான் கலர் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு போயிடுச்சான். போன வாட்டி அது என்ன அப்புறம் வந்து வீட்டுக்கு போனுச்சான். அட ஆச்சரியமா இருக்கே, இது என்ன நைட்டில் இது ரெட் கலரில் மாறிடுச்சு அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அப்போ வந்து ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்களாம், இந்த எருமை பாருங்கப்பா ரெட் கலரில் மாறிடுச்சு அப்படின்ட்டு பேசிக்கிட்டாங்களாம். அப்போ ஒருத்தங்க வந்து அந்த ரெட் கலரில் ஆடு ஒன்று இருந்துச்சு, அது போய் பிடிச்சிட்டு வாங்க, நல்லா நல்லா இருக்கும், நல்லா திங்கலாம், செம்மையாக இருக்கும் அப்படின்ட்டு போய் பிடிச்சிட்டு வர சொன்னாங்களாம். அது வயசாயிடுச்சு அந்த ஆட்டுக்கு. அப்புறம் அவங்க போய் பிடிச்சிட்டு வந்தாங்களாம். அதுக்கு வந்து அந்த எருமை சரி நம்மள தான் மதிச்சு வராங்க, நம்ம வீட்டுக்கு தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போய் சிரிச்சான். அப்போ அப்படின்னு சிரிச்சான். அதுக்கு வந்துட்டு அவங்க வந்து இதுதான் பிடிச்சிட்டு வர சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம். பிடிச்சிட்டு போனவுடனே அவங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம். அப்போ நம்ம எதுக்கு கூப்பிட்டு போனாங்க, நம்ம என்ன பண்ண போகிறாங்க, நம்ம எங்கே கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு யோசிச்சான். சரி அப்போ அதுக்கு யோசிச்சு வந்துச்சான். சரி அவங்க பேசுகிறத கேட்கலாம் அப்படின்னு. அப்போ அவங்க என்ன பேசுனாங்களாம், ஐ இந்த மாடு இந்த ஆடு நல்லா குளு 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 குளுங்குது, வெட்டி சாப்பிட்டா ஒரு ஊருக்கே ஆகும் அப்படின்ட்டு பேசிக்கிட்டாங்களாம். அப்போ பேசிக்கிட்டப்ப அதுக்கு வந்து ஐயோ நம்மளை கொல்ல போகிறாங்க கொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அழுந்துச்சான். அப்புறம் போய் போய் ஒரு ரூம்குள்ளே கட்டி, ஒரு கொட்டாய்க்குள்ளே கட்டி போட்டாங்க. அப்போ ஆடு ஆடு மாடு கோழி, ஆடு மாடு கோழி கண்ணுக்குட்டி எல்லாம் இருந்துச்சாம். அப்போ வண்டியில் போகும்போது எனக்கு தான் எறும்பு பால் வேணும், எனக்கு தான் இல்லை, எனக்கு தான் பால் வேணும் அப்படின்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் இந்த கூட்டுக்குள்ளே கூட்டு போனாங்க. இப்போ மாடு எருமை மாடு கண்ணுக்குட்டி எல்லாம் இருந்துச்சாம். அப்போ அதுக்கு ஒரு இடத்துல கட்டி போட்டாங்க செயின் போட்டு. அப்போ அதுக்கு வந்துட்டு கூப்பிட்டு போயிட்டாங்களாம். அப்போ ஐயோ நம்ம கொல்ல போகிறாங்களே அப்படின்ட்டு இது ஒவ்வொரு இதுக்கும் நாளைக்கு கொல்லலாம், இல்லை இல்லை நாளைக்கு கொல்லலாம் அப்படின்ட்டு சீட்டு எழுதி வச்சுருந்தாங்களாம். அப்போ நம்மளை வந்து நாளைக்கு தான் கொல்ல போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது நல்லா அவங்க ஹோ ஹோ அப்படின்னு தூங்கும் போது, ஹ ஹ அப்படின்னு தூங்கும் போது அவங்க வந்துட்டு ஐயோ நம்ம தூங்குறாங்க, நம்ம இப்பயே எக்ஸப்ட் ஆகிட்டாதான், இல்லைன்னா நம்ம எக்ஸப்ட் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செயினை பிச்சு ஓடியே போயிடுச்சான். நடு கோட்டுக்கு வேகமாக வேக வேகமாக வேகமாக போணுச்சான். அப்புறமா சீக்கிரமாக போகணுமே, விடிஞ்சிச்சுன்னா ராணி பார்க்க முடியாது பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வேகமாக போயிட்டே இருந்துச்சான். அப்புறம் நடுக்காட்டுக்கு வந்துடுச்சான். அப்புறம் திரும்பி போய் ராணி ராணி என்னோட கலரில் திரும்பி மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்ட்டு சொல்லிட்டு மாற்றிட்டாங்களாம். அப்போ அந்த எருமைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சாம். யாரோ கருப்பு கருப்பி அப்படின்னு கூப்பிட்ட உடனே ரொம்ப அந்த பேர் பிடிச்சே போச்சான். நன்றி, வணக்கம். இந்த கதையை எழுதுனதுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.